ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் வரலாறு, The History of Panchayat Raj System. தமிழக உள்ளாட்சி அமைப்புகள் சுமார் 5000 ஆண்டுகள் பாரம்பரியமான பழம்பெரும் வரலாறு உடையதாக இருந்தன. முடியாட்சி காலத்திலும் மன்னர்களுடன் நேரடி தொடர்பு கொண்டு உள்ளாட்சி நிர்வாகம் சிறப்பாக விளங்கியது. கிபி 8ஆம் நூற்றாண்டு முதல் 10, 11ஆம் நூற்றாண்டுகள் வரை, குறிப்பாக சோழ மன்னர்கள் காலத்தில் பலம் வாய்ந்த சுய ஆட்சி அமைப்பாக உள்ளாட்சி செயல்பட்டு வந்ததை காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீவைகுண்ட பெருமாள் கோவில் கல்வெட்டுகள் மூலமும் கிராம சபா தொடர்பான விவரங்களை திருப்பாற்கடல், தேவராஜன் கோட்டை, செம்பியன் மகாதேவி ஆகிய ஊர்களில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் மற்றும் செப்பு தகடுகள் மூலமும் அறியலாம். கிபி 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பராந்தக சோழர் காலத்தில் கிராம சபை நடைபெற்ற விவரங்களை குறித்து ஆதாரங்களும் தேர்தல் விதிமுறைகளும் மற்றும் தேர்ந்தெடுக்கப்படும் முறைகளும் குறித்து விரிவான கோவில் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. கிராம கூட்டங்களில் வயது வந்த ஆண்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இருந்துள்ளன. கிராம குழுவின் உறுப்பினர்கள் குடவோலை முறை என்ற ரகசிய வாக்களிப்பின் மூலம் தேர்வு செய்யப்பட்டன. கிராம குழுவின் போட்டியிட தகுதிகளாக இருந்தவை ஒரு வேலி நிலம், ஒரு வேலி நிலம் 6.6116 ஏக்கர் இருத்தல், வயது 35 முதல் 70 வரை, வேதம் படிக்க தெரிந்திருத்தல் போன்றவை தகுதிகளாகும். தகுதி இன்மையாக கருதப்பட்டவை ஏற்கனவே 3 ஆண்டுகள் பதவியில் இருந்தவர்கள், அவர்களின் நெருங்கிய உறவினர்கள், வாரிய உறுப்பினராக இருந்து கணக்கு காட்டாதவர்கள் மற்றும் அவரது உறவினர்கள், பிறர் சொத்தை அபகரித்தவர்கள் மற்றும் இழிந்த ஒழுக்கம் உள்ளவர்கள், பஞ்சமாபாதம் செய்தவர்கள், அதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கள் அருந்துதல் மற்றும் குரு நிந்தனை செய்தல் ஆகியவற்றை போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. கல்வியும் நில உடைமையை முக்கிய தகுதிகளாக கருதப்பட்டு உறுப்பினர்கள் ஓராண்டு காலம் பதவி வகித்தன. கிராம குழுக்கள் குடும்பங்கள் எனும் வார்டுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒரு உறுப்பினர் என்று தேர்வு செய்யப்பட்டன. குடும்பங்களில் இருந்து தேர்வு செய்யப்பட்டவர்கள் வார்டின் பெருமக்கள் என அழைக்கப்பட்டன.
மேலும் இது போன்ற உள்ளாட்சி நிர்வாக தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள
Voice of Panchayat Raj பேஜை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க.